ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Maayavalai. இன்னைக்கு நம்ம எந்த கண்டென்ட்டோட வந்திருக்கோம் அப்படின்னா, நடிகர் சூர்யாவோட அப்கமிங் மூவிஸ் பற்றியும், பாலிவுட் டைரக்டர் ராகேஷ் ஓம் பிரகாஷ் மெஹ்ரா டைரக்ஷனில் நடிகர் சூர்யா கமிட் ஆகியிருக்கிறத பற்றியும், ஜெயம் ரவி ஆர்த்தி விவாகரத்துக்கு குஷ்பூ தான் காரணம்னு ஜெயம் ரவி அப்பா அம்மா உடைத்து பேசியதை பற்றியும், நடிகை பிரியாமணி திருமண விமர்சனங்கள் பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Without any delay, let's get into the video. Siruthai Siva டைரக்ஷனில் கங்குவா படத்தை நடித்து முடிச்சிருக்காரு நடிகர் சூர்யா. இந்த படம் நவம்பர் 14 ரிலீஸ் ஆக போகுது. நெக்ஸ்ட்டு கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷனில் நடிச்சிட்ருக்காரு நம்ம சூர்யா. இந்த மூவிக்கு இன்னும் டைட்டில் ரிவீல் பண்ணல, அதனால் சூர்யா 44ன்னு இப்போதைக்கு சொல்லப்படுது. இந்த படத்தை கார்த்திக் சுப்புராஜும் சூர்யாவும் சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னு தெரியுமா? நிறைய மாசிட் சாங்ஸ் கொடுத்துருக்க நம்ம சந்தோஷ் நாராயணன் தான் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். சூர்யாவோட சேர்ந்து இந்த படத்துல பூஜா ஹெச், ஜோஜி ஜார்ஜ், தானாகரன் தமிழ் இவங்க எல்லாரும் நடிச்சிருக்காங்க. இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்தை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷன்ல நடிகர் சூர்யா நடிக்க போறதாவும் சொல்லப்படுது. இவ்வளோ பிஸி ஷெட்யூலுக்கு நடுவுலையும் இன்னொரு ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகியிருக்காரு நம்ம சூர்யா. பாலிவுட் டைரக்டர் ராஜேஷ் ஓம் பிரகாஷ் மெக்ரா டைரக்ஷன்ல மகாபாரத கதையை மையமா வச்சு உருவாக போற கர்ணான்ற படத்துல கர்ணனா நடிக்க போறதா தகவல் வெளியாகியிருக்கு. மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் பேன் இந்தியா படமா உருவாக போற இந்த படத்துல நடிகை ஸ்ரீதேவியோட மகள் ஜான்வி கபூர் ஹீரோனியா நடிக்க போறாங்கன்னு சொல்லியிருக்காரு இந்த படம் டைரக்டர். ஜெயம் ரவி ஆர்த்தி விவாகரத்தா? ஜெயம் ரவி ஆர்த்தியை விவாகரத்து பண்ண போறதா லாஸ்ட் மந்த் சொல்லியிருக்காரு. அதுக்கு விளக்கம் கொடுத்த ஆர்த்தி, எனக்கு விவாகரத்து முடிவு எதுவும் தெரியாதுன்னு, ரவி கிட்ட பேசுற வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு ஜெயம் ரவி, இது ஆர்த்திக்கு ஃபர்ஸ்டே தெரியும், ஆல்ரெடி வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ரொம்பவே வேதனையோட அந்த வீட்டில் வேலைக்காரங்களுக்கு கிடைக்கிற மரியாதை கூட எனக்கு கிடைக்கலன்னு சொல்லியிருக்காரு. ஜெயம் ரவியோட விவாகரத்துல நொந்து போன ரவியோட அம்மா அப்பா குஷ்பு தான் ஜெயம் ரவி ஆர்த்தி கல்யாணத்துக்கு காரணம். ஃபர்ஸ்ட் ஜெயம் ரவி வீட்டில் ஆர்த்தியை மருமகளா ஏத்துக்க விருப்பமே இல்லைன்னு குஷ்பு தான் ஜெயம் ரவி அப்பா கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணாங்கன்னு, அப்புறம் அவரும் பையன் லவ் பண்ணிட்டானே அப்படின்றதுனால ரவியோட அப்பா ஆர்த்தியை மருமகளா ஏத்துக்க ஒத்துக்கிட்டாராம். ஆனா இப்போ ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ண போறாங்க. இவ்வளோ வருஷமா பாசத்தை கொட்டி வளர்த்த என் பையனோட வாழ்க்கை இப்படி ஆகிடுச்சேன்னு மனம் உடைஞ்சு பேசியிருக்காங்க.
இதுக்கு குஷ்பு தான் காரணம்னு சொல்கிறாங்க. ஏன் குழந்தைகள் பயங்கரவாதிகளாக மாறுவாங்களா? மத வேறுபாடு திருமணம் பற்றிய விமர்சனத்திற்கு பதில் அளிச்சிருக்காங்க பிரியாமணி. பருத்தி வீரன் படத்துல முத்தழகு கேரக்டர்ல நடிச்சு தமிழ் சினிமா ரசிகர்கள் மனதை கொள்ளடிச்சவங்க நடிகை பிரியாமணி. இந்த படத்துக்காக நேஷனல் அவார்டும் வாங்கினாங்க. தமிழ் சினிமால மட்டும் இல்லாம கன்னடம், மலையாளம், ஹிந்தி மொழிகள்லையும் நடிச்சிட்டு வராங்க. இப்போ தளபதி விஜயோட கடைசி படம் தளபதி 69லயும் கமிட் ஆகியிருக்காங்க. 2017ல முஸ்தபா ராஜா திருமணம் செஞ்சிருந்தாங்க. மதம் மாறி திருமணம் செஞ்சுக்கிட்ட பிரியாமணி நிறைய விமர்சனங்களை ஃபேஸ் பண்ணாங்க. உங்க குழந்தைகள் பயங்கரவாதிகளா மாறுவாங்க அப்படின்ற கமெண்ட்டுக்கு கோவமான பிரியாமணி, மதம் மாறி ஒருத்தர் காதலிச்சு திருமணம் பண்ணா ஏன் இவ்வளோ வெறுப்பு காட்டுறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரீசண்டாக ஈத் ஃபெஸ்டிவலுக்கு போஸ்ட் போட்டேன், பிரியாமணி முஸ்லீமாக மாறிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நான் மதம் மாறிட்டேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டிருக்காங்க. இந்துவாக தான் பிறந்தேன், இப்போ என் நம்பிக்கையான இந்து மதத்தை தான் பின்பற்றிட்டு இருக்கேன் அப்படின்னு திருமணம் பற்றிய விமர்சனத்திற்கு பதில் அளிச்சிருக்காங்க பிரியாமணி. இதோட நம்ம கண்டென்ட் முடியுது. Until then, it's bye bye from MaayaValai channel.